Hello friends, welcome to MJ Vlogs. இந்த வீடியோவில் ரோஸ் செடியை எப்படி பராமரிக்கிறது, எப்படி இந்த மாதிரி நிறைய மொட்டு விட்டு நல்லா வளர வைக்கிறதுங்கிற டிப்ஸ் தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஃபுல்லாகவே என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் டிப்ஸ் தான் இது. ஸோ நான் என்னெல்லாம் பண்ணேன், எப்படி என்னோடய ரோஸ் செடியை வந்து இவ்வளோ வேகமாக வந்து நிறைய மொட்டு விட வச்சேன் அப்படிங்கிற லைவ் ப்ரூஃபோடு தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ரோஸுமே இந்த மாதிரி நிறைய மொட்டு விட்டு இருக்குது. ஸோ அதுக்காக நான் ஒரு சீக்ரெட் டிப் மட்டும் தான் பண்ணுறேன். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிப்பு. ஸோ இந்த டிப் வந்து நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு ரோஸ் செடியை எப்படி வந்து வாங்குறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ரோஸ் கடையில் போய் வாங்குறீங்க இல்லை நர்சரியில் வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதோட இலையை பாருங்கள், லீஃபை பாருங்கள். அது ரொம்ப சுருங்கி போய் வாடி போய் இருந்துச்சு அப்படின்னா அதை வாங்காதீங்க. அதே மாதிரி அது ஆண் செடியா பெண் செடியான்னு பார்த்து வாங்கணும். Because நம்ம இப்போ ஆண் செடி வாங்கிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நமக்கு மொட்டே வராது, ஃபுல்லாக வளர்ந்துக்கிட்டு மட்டும்தான் போகும். இது நிறைய பேருங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ஆண் செடி. ஸோ நமக்கு இந்த மாதிரி நிறைய மொட்டு விடணும்னா நம்ம பெண் செடி தான் வாங்கணும். ஸோ அது எப்படி நான் ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடி வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் பூ பூக்காது, மொட்டு வைக்காது. சரி, நான் இதை எப்படி வாங்கையில் நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, நீங்கள் வாங்கையிலே மொட்டு விட்டுருக்கோம், ஸோ அந்த மாதிரி செடி நீங்கள் பார்த்து வாங்குங்க. பூவே பூக்காத, மொட்டு எதுவுமே இல்லாத ஒரு செடியை வந்து நீங்கள் வாங்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 மொட்டு இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி செடியை பார்த்து வாங்குங்க. ஸோ இதுதான் வந்து தேர்ந்தெடுத்து வாங்குகிற முறை. ஸோ நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க செடியை, இப்போ வீட்டில் வந்து நட்டி வைக்கணும். ஸோ நட்டி வச்சிட்டிங்க, ஒரு தொட்டிலையோ இல்லை க்ரோ பேக்லேயோ மண்ணை போட்டு நட்டி வைக்கிறீங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து நிறைய பேர் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற மண்ணை தான் எடுத்து வைப்பீங்க. என்னோடய டிப்ஸ் என்ன அப்படின்னா, அதில் கொஞ்சம் செம்மண் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரோஸ்க்கு தேவையானதே வந்து செம்மண் தான், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான்லாம் இந்த இவ்வளோ க்ரோ பேக் நிறைய செம்மண்லாம் ஆட் பண்ணல. கீழே வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மண்ணை தான் ஆட் பண்ணேன். ஸோ மேலே இருக்கிற இடம் வந்து, அதாவது அந்த ரோஸ் செடி ஃபுல்லாக நட்டி வைக்கிற ஏரியா மட்டும் நான் ஃபுல்லாக செம்மண் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அப்படி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே செம்மண் தான் அப்படின்னு கிடையாது, விலைக்கு வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா கோகோ பீட்லாம் இப்போ கிடைக்குதுல்ல, செம்மணி கோகோ பீட்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அது கம்ப்ளீட்டாக your choice. But நீங்கள் வந்து செம்மண் கொஞ்சமாச்சும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். நீங்கள் வாட்டுக்கு தண்ணி ஊற்றுனா தான் வளரும்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும், இல்லைனா வேர் அழுகிரும். ஸோ வேர் அழுகிறது எப்படி தெரியும்னா, மேலே நமக்கு லீஃபில் வந்து லீஃப் வந்து மஞ்சள் கலரில் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மஞ்சள் கலரில் ஆயிட்டு அப்படின்னா அது வந்து அழுகி போகுது, கீழே ரூட் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மழைலாம் பேஞ்சிச்சின்னா அந்த லீஃப் வந்து ரொம்ப கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான். ஸோ அதனால் நிறைய தண்ணி ஊற்றாம தேவையான அளவு ஊற்றுங்க.
இப்போ நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு கப் தண்ணி வந்து போதும். ஒரு கப் தண்ணியே போதும், காலையில் சாயங்காலம் இது மட்டும் போதும். அண்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் ஊற்றலை, ஸோ அதனால் நான் மதியானம் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் நீங்கள் ஊற்றாதீங்க தயவு செஞ்சு. அப்படி நீங்கள் வெயிலில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி பட்டு போயிடும்னு என்னோடய ஆச்சி சொல்லியிருக்காங்க. வெயில் அடிக்கையில் மட்டும் தண்ணி ஊற்றிடாதீங்க. அடுத்து இதுக்கு நம்ம ஏதாச்சும் உரம் கொடுக்கணும். வெறும் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து வளராது. ஸோ அதுக்கான நியூட்ரிஷன் நம்ம கொடுக்கணும். அதனால தான் நான் செம்மண் ஆட் பண்ண சொன்னேன். இப்போ செம்மண் தான் ஆட் பண்ணிட்டோம்ல, தனியாக வேறு கொடுக்கணுமான்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த செம்மண்ணில் இருக்கிற சத்தெல்லாம் தீர்ந்து போயிடும். எல்லாமே செடி அப்சர்வ் பண்ணிடும். அப்புறம் மண்ணில் வந்து எந்த ஒரு சத்துமே இருக்காது, செடிக்கு தேவையான சத்து எதுவும் இருக்காது. அதனால தான் நம்ம எக்ஸ்டர்னலாக ஆட் பண்ணுறோம். ஸோ மாட்டு சாணி உரம் இல்லைனா ஆட்டு புழுக்கை இதெல்லாம் வந்து போடலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இதை தான் போடுவோம். ஸோ இப்போ வீடு ஷிஃப்ட் ஆகி வந்ததுனால இங்கே எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் இப்போ வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு தான் நிறைய வந்து போடுறோம். அதுவுமே உரம் தான். ஸோ நம்ம டெய்லி சமைக்கிற வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லா செடிக்கும் போட்டுருவோம், எல்லா ரோஸ்க்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவோம். அது வந்து மண்ணோட மண்ணாக மக்கி நமக்கு உரமாக மாறிடும். ஸோ இப்படி பண்ணுறதுனால நிறைய மண்புழு வரும். மண்புழு வந்தால் உங்களுக்கே தெரியும் செடி நல்லாவே க்ரோத் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி நிறைய மொட்டு விட்டு வந்து செடி வளரும். அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா கட்டிங்ஸ் வந்து அடிக்கடி பண்ணணும். ஸோ இப்போ வாங்கி வச்சிட்டோம், அது அப்படியே இருக்குன்னா அது வந்து நீங்கள் ஏதாச்சும் க்ரூம் பண்ணிகிட்டே இருக்கணும் அதை. ஸோ இப்போ வந்து நான் நிறைய வீடியோஸில் காட்டியிருக்கேன், ஷார்ட்ஸில் கொஞ்சம் கட் பண்ணி விடுற மாதிரி. அதுக்கு நீங்கள் முழு செடியை கட் பண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சமாக ஒரு டிப்பில் மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதும். கொஞ்சம் ஒரு இன்ச் அளவுக்கு கூட நீங்கள் கட் பண்ணால் போதும். ஸோ லைட்டாக சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா அது வந்து டேஸ் ஆகையில் என்ன ஆகும்னா அந்த இடத்துலேருந்து 2-3 பிரான்ச் வந்து வளரும். ஸோ உங்களுக்கு நிறைய மொட்டு விடும். நீங்கள் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது ஒரே பிரான்ச்சாக தான் வளர்ந்துட்ருக்கும். நீங்கள் ஒரு கட் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து 2-3 பிரான்ச் வந்து வளரும். ஸோ அதனால் நமக்கு இன்னும் நிறைய மொட்டு கிடைக்கும், நிறைய பூ கிடைக்கும். ஸோ இந்த டிப்பை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இது எப்போ வந்து கட் பண்ணணும் அப்படின்னா டெய்லி கட் பண்ணக்கூடாது. டெய்லி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்தில் உங்கள் செடி இல்லாமல் போயிடும். டெய்லி கட் பண்ணாமல் ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லை 2 months once அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். உங்களுக்கே தோணும் இப்போ நம்ம கட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நாளாக பூ பூக்கலை அப்படின்னா சும்மா ஜஸ்ட்டு எல்லா இதுலேயுமே ஒரு ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணி விடுங்க. ஈஸியாக வந்து அடுத்து வளர்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அதுக்கு. அண்ட் ரோஸ் செடிக்கு மெயினாக என்ன வேணும்னா சூரிய ஒளி வந்து வேணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வெயில் அடிக்கிற இடமா பார்த்து உங்கள் வீட்டில் ஒரு இடமா பார்த்து வைங்க. நீங்கள் வந்து இப்போ செமி ஷேடான இடம், வெயில் அவ்வளோவா படாத ஒரு இடத்துல வச்சிங்கன்னா இந்த மாதிரி மொட்டு விடுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் ஓரளவுக்கு நல்லா வெயில் வர்ற இடத்துல வச்சிங்கன்னா அது வந்து நல்லாவே ஈஸியாக மொட்டு விட்டு நல்லா வளரும்.
இப்போ நம்ம மண் போட்டிருக்கோம், உரம் போட்டிருக்கோம், தண்ணி ஊற்றுறோம், அவ்வளோதானான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் அந்த மண்ணை நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இப்போ தண்ணி ஹோல்ஸ் வரும்ல, அந்த ஹோல் வழியாக தண்ணி வரும்ல, ஸோ அதை நீங்கள் குத்தி விடணும். சம்டைம்ஸ் அடைச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து அதே இடத்துல தங்கி அதுக்கப்புறம் அழுகிரும். ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து கொஞ்சம் அடிக்கடி குத்தி விடணும். ஸோ மண்ணை அடிக்கடி நீங்கள் கிளறி விடணும். என் ஆச்சி ஓயாமல் மண்ணை கிளறி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நமக்கு இன்னும் நல்லா வளரும். மேலே இருக்கிற மண் கீழே போகணும், கீழே இருக்கிற மண் மேலே வரணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து செடி நல்லா வளரும். ஸோ அதனால் ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வாங்கையில் தான் ஆண் செடி இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம பெண் செடியாக பார்த்து வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் ஆண் செடி வராதுன்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. நீங்கள் இப்போது இந்த பார்த்துட்டு இருக்கிற க்ரோ பேக்லேயே வந்து ஆண் செடி வளர்ந்துச்சு. நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அது எப்படின்னா ஒரு சைடாக கீழேருந்து சும்மா அப்படியே மேலேருந்து வளராது, தனியாக கீழேருந்து வளர்ந்துச்சு. எனக்கு அந்த ரோஸோட ஸ்டார்டிங் பிளான்ட்டோட ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு வளர்ந்து வந்துச்சு. ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டு அதோட க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு, வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அது நானும் பூ பூக்குன்னு பார்த்தா அது பூ பூக்கல. நான் அதோட ஸ்டெம் வந்து ரொம்ப ப்ராடாக இருந்துச்சு, நிறைய முள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வெட்டிடுங்க, இல்லைன்னா அது வெட்டுறது ரொம்ப கஷ்டம். நான் அந்த ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன். நீங்கள் அப்படியே ரூட்டோடு வெட்டிடுங்க, அந்த கீழே எதுலேருந்து வளர்ந்துச்சோ அதோடு நீங்கள் வெட்டிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த செடியை டிஸ்டர்ப் பண்ணாது. லிட்ரலி நான் அந்த ஆண் செடியை வெட்டாமல் விட்டுட்டேன் ஒரு 2 வாரமாக. அப்போ எனக்கு இந்த செடியிலேருந்து பூவே பூக்கலை, எனக்கு ரொம்ப நாளாக பூ பூக்கலை. அந்த ஆண் செடியை வெட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு இவ்வளோ மொட்டு வந்து வச்சிருக்கு. ஸோ அதனால் ஆண் செடி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கள் ரூட்டோட வெட்டிடுறது தான் நல்லது. ஆனால் அதை வெட்டையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெட்டுங்க, ஏன்னா நிறைய முள் இருக்கும். ஆனால் அதோட ஸ்டெம் ரொம்ப ப்ராடாக இருக்கும். இப்போது இந்த ரோஸில் இருக்கிற மாதிரி ரொம்ப ஒல்லியாலாம் இருக்காது, நல்லாவே தண்டியாக இருக்கும். அதை வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் அது கொஞ்சம் நார்மல் சைஸில் இருக்கையில் நீங்கள் அதை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி வெட்டிடுங்க. ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா இங்கேயுமே வந்து இப்போ மொட்டை எதுவும் வைக்காது. ஸோ அதனால் அதை வெட்டிடுங்க. ஆனால் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் ஒரு சீக்ரெட் டிப் நான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு இன்னும் நல்லாவே வந்து மொட்டெல்லாம் வளர்ந்துச்சு அப்படின்னு. என்ன அப்படின்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஆட் பண்ணணும். Because rainy சீசனில் ஏன் சம்மரில் கூட நமக்கு வந்து அந்த ஒயிட் ஒயிட்டாக அந்த பூச்சி இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் நம்ம இது பண்ணணும். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பூச்சிக்கொல்லி மருந்து வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு நிறைய யூடியூபர்லாம் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்க நிறைய சொல்லுவாங்க, பெரிய ப்ராசஸாக சொல்லுவாங்க.
நான் அதை எதுவுமே ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான டிப் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஆலோவேரா செடி இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த ஆலோவேரா வெட்டி நீங்கள் வந்து போட்டுருங்க. அது வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நான் வந்து அதை டேரெக்டாக வெட்டி யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ நான் ஹேருக்கு ஹேர் பேக் போடுவேன். ஸோ அப்படி ஹேர் பேக் போட்டு அந்த தொலி இருக்கும்ல ஸ்கின்னு, அதை தான் நான் வந்து இந்த க்ரோ பேக்கில் போட்டுகிட்டே இருந்தேன். ஒன்ஸ் இது வந்து செடி மொட்டு வைக்காமல் இருந்துச்சு. ஸோ நான் அந்த ஆலோவேரா அதெல்லாம் நிறைய போட ஆரம்பித்தேன். ஏன்னா நிறைய ஹேர் பேக் போட்டேன். அப்போ அந்த எல்லாத்தையுமே இதை ஒரு க்ரோ பேக்லேயே போட்டுகிட்டு இருந்தேன். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பூச்சியெல்லாம் ரெடியூஸ் ஆகி எனக்கு வந்து ஃப்ளார் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இதுதான் வந்து என்னோடய சீக்ரெட் டிப்பு. நான் வந்து இதை என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் கண்டுபிடிச்சேன். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், ஈஸியாக வளரும். ஒருவேளை உங்கள்கிட்ட ஆலோவேரா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, வேப்ப எண்ணெய் கடையில் கிடைக்கி, I think 100 ml 20 rupees தான் நினைக்கிறேன். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அண்ட் அதை நீங்கள் வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. டேரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா செடி வந்து பட்டுரும். ஒரு கப் தண்ணிக்கு ஒரு மூடி அளவு நீம் ஆயில் நீங்கள் ஊற்றினா போதும். அதுவே வந்து இதுதான் நல்லா டைல்யூட் பண்ணி அதை நீங்கள் செடிக்கு ஊற்றினா போதும். அண்ட் எந்த இடத்துலலாம் அந்த பூச்சி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாகவே அந்த பூச்சி வந்து போயிடும். நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா aloe vera, neem leaf, so அந்த மாதிரிலாம் எடுத்து நீங்கள் அரைச்சி நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஊற்றலாம். இதுவுமே ஒரு நேச்சுரலான பூச்சிக்கொல்லி மருந்து தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் உங்கள் ரோஸ் செடியை மெயின்டைன் பண்ணாலே போதும். உங்கள் ரோஸ் செடி வந்து ஈஸியாகவே நல்லா இந்த மாதிரி மொட்டு விட்டு வளரும். அண்ட் பூவுமே வந்து நல்லா செழிப்பாக இருக்கும், நோய் வந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இந்த டிப்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் ரோஸ் செடியை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் 1 வீக்லேயே உங்களுக்கு விசிபிள் ரிசல்ட் இருக்கும். ஸோ நான் சொன்னதெல்லாம் பண்ணி பாருங்கள், 1 வீக்லேயே உங்களுக்கு மொட்டு வரும். ஸோ இதை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதனால் மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து என்ன செடிக்கான டிப்ஸ் கொடுக்கலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.